Tamil Panchangam August நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆடி பத்தொன்பது திங்கட்கிழமை. நட்சத்திரம் காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் வரை அனுஷம், பின்னர் கேட்டை. திதி பகல் பதினொரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை தசமி, பின்னர் ஏகாதசி. நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. சந்திராஷ்டமம் பரணி கார்த்திகை. நன்றி, வணக்கம்.